ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காஞ்ச தேங்காய். தேங்காய் பாருங்கள், இது வந்து காஞ்ச தேங்காய், நல்லா காஞ்ச தேங்காய். அப்போ வந்து கற்கண்டு, கசகசா, சோம்பு, இதை வச்சு நம்ம வந்து ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. முழங்கால் வலியால் பெரியவங்க மட்டும் இல்லை, சின்ன வயசில் உள்ளவங்களுமே வந்து கஷ்டப்படத்தான் செய்கிறாங்க. நம்மளோட உடல் எடை முழுவதும் ஒட்டு மொத்தமாக முழங்கால் தான் வந்து தாங்கிறதுனால முழங்காலில் வந்து வலி வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவால் முழங்கால் வலி, ஜாயிண்ட் பெயின், மூட்டு வலி, இடுப்பு வலி, இது எல்லாத்தையுமே எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு தான் வந்து நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். முழங்கால் வலிக்கு வலி நிவாரண மாத்திரை வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிடக்கூடாதுங்க. அப்படி நீங்கள் வலி நிவாரண மாத்திரைகள் வந்து எடுத்துக்கிடும் போது அப்போதைக்கு வலி வந்து சரியாகும், திரும்பவும் வலிக்க தான் செய்யும். நீங்கள் திரும்பவும் வந்து மாத்திரைகள் வாங்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து வந்து வலி நிவாரண மாத்திரைகள் போடும்போது உங்களுக்கு கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாங்க. கால்சியம் குறைபாட்டை தான் வந்து முழங்கால் வலி வர்றதுக்கு அடிப்படை காரணம் கூட சொல்லலாம். கால்சியம் குறைபாட்டுக்கு கசகசா வந்து ஒரு நல்ல மருந்துனே சொல்லலாங்க. அடுத்தது வந்து சோம்பு. சோம்பு இந்த சோம்புல பார்த்தீங்கன்னா அதிகமான கால்சியம் சத்து இருக்குது. கால்சியம் சத்து நம்ம உடம்புல அதிகமாக இருந்ததுனாலே வந்து மூட்டு வலி, முழங்கால் வலி இதெல்லாம் வரவே வராதுங்க. எலும்புகள் வந்து நல்ல உறுதித்தன்மை வாய்ந்ததாக இருக்கும். இந்த சோம்பு வந்து நீங்கள் ரெம இந்த ரெமடிக்காக மட்டும் இல்லைங்க, தனியாக கூட வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதிக உடல் எடை, அஜீரண அஜீரண கோளாறு, கேஸ், அசிடிட்டி, தலைவலி, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் சரியாகிறதுக்கு இந்த சோம்பு வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காய்ந்த தேங்காய் ரொம்பவே மருத்துவத்தன்மைகள் கொண்டதுங்க. இது வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுக்கக்கூடாது, காஞ்ச தேங்காய்ங்க. இந்த காய்ந்த தேங்காய் அப்படின்னு எடுத்துக்கிடும் போது இது நம்ம உடலுக்கு தேவையான கால்சியம் சத்து இதில் நிறையவே இருக்குது. இந்த கால்சியம் இந்த தா காய்ந்த தே தேங்காயில் உள்ள சத்துக்கள் பார்த்தீங்கன்னா எலும்புகளுக்கு நல்ல ஒரு உறுதித்தன்மையை கொடுக்கதோடு எலும்புகளுக்கு தேவையான கால்சியம் சத்தையும் வந்து கொடுக்கக்கூடியதுங்க. தேவையான அளவு கால்சியம் சத்து கிடைக்கும் போது படிப்படியாக நம்ம மூட்டு வலி, முழங்கால் வலி குறைய ஆரம்பிக்கும். அதனால் இந்த ரெமடிக்கு காஞ்ச தேங்காய் ரொம்பவே வந்து அவசியமானது. அதனால் வந்து ஒரு பீஸ் அளவு வந்து காஞ்ச தேங்காய் வந்து நம்ம பயன்படுத்த போ போகிறோம். அதுக்காக வேண்டி நீங்கள் கெட்டு போனதோ அழுகுனதோ காஞ்சி போய் இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாதுங்க. நல்ல தேங்காய், காஞ்ச தேங்காவாக வந்து நீங்கள் பயன்படுத்தணும். ஒரு பீஸ் அளவு மட்டும் பயன்படுத்தினா போதுங்க. அடுத்து வந்து கற்கண்டுங்க. தேவையான அளவு வந்து கால்சியம் சத்தை வந்து கொடுக்கக்கூடியது இந்த கற்கண்டு. ஜீரண சக்தியை வந்து அதிகப்படுத்தும். இதை இப்போ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கசகசாவையும் சோம்பையும் வந்து நீங்கள் நெய்யில் வறுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து கசகசா, ஒரு ஸ்பூன் அளவு கசகசா, ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு எடுத்து நல்லா ரெண்டையுமே வந்து ஒரு ஸ்பூன், அதாவது இதில் வந்து அரை ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க, இது ஒரு அரை ஸ்பூன் அளவு எடுத்து ரெண்டையும் நெய்யில் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துட்டு ஒரு டம்ளர் பால், பசும்பால் எடுத்துக்கோங்க. பசும்பாலை வந்து நல்லா காய்ச்சணுங்க. காய்ச்சி இந்த பொருளை எல்லாமே வந்து பாலில் போட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். கொதிக்க வச்சு இப்போ எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் வந்து பால் வச்சாச்சு. இப்போ வந்து காஞ்ச தேங்காவை லைட்டாக வந்து அலசிட்டு போட்டுருங்க ஒரு பீஸ் அளவு வந்து. அப்புறம் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவு வந்து அரை ஸ்பூன் அளவு வந்து சோம்பு, அரை ஸ்பூன் அளவு வந்து கசகசா வச்சுருக்கு. இது வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரி வந்து கற்கண்டு வந்து உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி, அதாவது டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து போட்டுக்கிறேன். இது வந்து நல்லாவே கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லாவே பால் வெந்துருச்சு. தேங்காவும் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து வந்து வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிட்ருங்க. மற்ற பா பாலை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ காஞ்ச தேங்காய் அதில் போட்டு நல்லா வெந்துருச்சு. அதை வந்து சாப்பிட்டாச்சு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கால்சியம் சத்து இருக்குதுங்க. இதை வந்து இப்போ வடிகட்டி எடுத்தாச்சுங்க. வடிகட்டணுன்ற அவசியம் கிடையாது. இந்த சோம்பு அதெல்லாம் வந்து வெறுமனே சாப்பிட்ற ஆளுக்கு அப்படின்னா அதை வந்து அப்படியே வந்து குடிக்கலாங்க. ஒரு மாதிரி நினைக்கிறவங்க மட்டும் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதில் குடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அசிடிட்டி பிரச்சனை வந்து சரி செய்வதோட நம்ம எலும்புகளுக்கும் நல்ல பலத்தை கொடுக்குங்க. இந்த மாதிரி பாலை வந்து நீங்கள் ரெடி பண்ணி குடிக்க போது தொண்டை சம்மந்தமான பிரச்சனைகளுமே உங்களுக்கு சரியாயிரும். சோம்பு பார்த்தீங்க அப்படின்னா கண் பார்வை வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தும். அதே மாதிரி முதுகு வலி, முழங்கால் வலி பிரச்சனைகள்ல இருந்து நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்கக்கூடியதுங்க இந்த பால். இதை குடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து நிவாரணம் கிடைக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தூக்கம் வராமல் நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க இல்லையா, அவங்க வந்து உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வருங்க. அதே மாதிரி இதை எடுத்துக்கிடும் போது சோர்வு, சோம்பல், அசதி அந்த மாதிரி சின்ன ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வேலை செஞ்சால் கூட ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்ல நிவாரணம் கிடைக்கிறதுக்கு இந்த பாலை வந்து நீங்கள் எடுத்துக்கிடணுங்க. மறுநாள் காலை நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மறுநாள் காலையில் எழுந்ததும் நீங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து தூங்கி எழுந்திருப்பீங்கங்க. எலும்புகளுக்கு நல்ல உறுதித்தன்மை கொடுக்கக்கூடியது. எண்பது வயதுலையும் இருபது வயசு மாதிரி நல்ல சுறுசுறுப்பாக நல்ல எனர்ஜியோடு இருப்பீங்கங்க. நீங்கள் உங்கள் எலும்புகளுக்கு தேவையான உறுதித்தன்மைக்கு இந்த பாலை குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த பாலில் கால்சியம் சத்து வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. உங்கள் எலும்பு மூட்டு சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் தடுக்கக்கூடியது இந்த பாலுங்க. இதை நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணி குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.